நம்மை நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தி, கர்த்தாவே எங்கள் மேல் கிருபையாயிரும் என்ற வார்த்தையினால் மாத்திரமல்ல, இருதயத்தினாலும் நம்மை தாழ்த்தி நாம் உண்மையாய் கர்த்தரிடத்தில் நடந்து கொள்ளும் போது நாமும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு நாளாகமம் பதினோராம் அதிகாரம் பன்னிரெண்டாம் அதிகாரம். தாழ்மையை குறித்து இந்த வேத பகுதியில் நாம் கற்றுக்கொள்ளலாம். தாவீதின் குமாரன் சாலமோன், சாலமோனின் குமாரன் ரெகொபெயாம். இந்த ரெகொபெயாம் என்ற மனிதர், இவர் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கவில்லை. கர்த்தருடைய வழிகளில் நடக்காமல் அக்கிரம சிந்தையாய் நடந்தார். தாவீது ராஜாவை போல கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கவில்லை. அதனால் வந்த விளைவு என்ன? அதன் என்னென்ன தவறுகளை அவர் செய்தார்? அவர் செய்த நற்காரியங்கள் என்ன? கர்த்தர் எப்படி அந்த மனிதனுடைய வாழ்க்கையை ஆளுகை செய்தார் என்பதை குறித்து இந்த வேத பகுதியில் கற்கலாம். அதனால் நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்படுத்தி கொள்ள உதவி செய்யும். சீராக நாம் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை அறிந்து நம் வாழ்க்கையை சரிப்படுத்திக் கொள்ளலாம் கர்த்தருக்கு பிரியமான வழியில். ரெகொபெயாம் ராஜாவாகிற போது நாற்பத்தி ஓரு வயதாய் இருந்து பதினேழு வருடங்கள் தேசத்தை அரசாண்டார், யூதா தேசத்தை. அப்படி இருக்கும் பொழுது அவர் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தார். அதாவது இஸ்ரவேல் தேசம் இரண்டாக பிரிக்கப்பட்டு விட்டது. ரெகொபெயாமினால் தான் அது நடந்தது. சாலமோன் ராஜா இருக்கிற வரைக்கும். இப்பொழுது தாவீது ராஜாவின் நிமித்தம் கர்த்தர் யூதா கோத்திரம் மட்டுமே ரெகொபெயாமுக்கு ராஜாவாக அரசாளும்படி கொடுத்திருந்தார். இதை கர்த்தரே பிரிந்து போக பண்ணினார், இவர்களுடைய அக்கிரமம் பெரிதாய் இருந்ததினால். இப்படி ரெகொபெயாமுக்கு யூதா கோத்திரம் மட்டுமே இருந்தது. இப்படி இருக்க இஸ்ரவேலர் பத்து கோத்திரங்களும் பின்பாக அவர்கள் தனியாக பிரிந்து போய் யெரொபெயாமை ராஜாவாக்கினார்கள். இப்பொழுது இஸ்ரவேலின் மேல் யெரொபெயாமும் யூதா கோத்திரத்தில் மட்டும் ராஜாவாக ரெகொபெயாமும் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெகொபெயாம் மீண்டும் யெரொபெயாமை ராஜாவாக்கின செய்தியை கேட்டு யுத்தத்துக்கு போய் மீண்டும் இஸ்ரவேல் எல்லோரையும் பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று போகிறார். அவர் படை திரட்டி கொண்டு போகிறார். அவர் புறப்படும் பொழுது கர்த்தர் செமையா என்னும் தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். இது நான் என்னுடைய செயலாய் இருக்கிறது, நானே உங்களை பிரிக்கிறேன், அதனால் நீ யெரொபெயாமோடு, இஸ்ரவேலர்கள் உன் சகோதரர்கள், அவர்களோடு போய் யுத்தம் செய்யாதே என்று செமையா தீர்க்கதரிசியின் மூலமாய் சொல்லி அனுப்புகிறார். நீ அவர்களோடு யுத்தம் பண்ண போக வேண்டாம் என்று அகியா தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் சொல்லி அனுப்புகிறார். அதனால் ரெகொபெயாம் திரும்பி வந்து விடுகிறார். இப்படி நடந்த பின்பு ரெகொபெயாம் தன் தேசத்தில் யூதா கோத்திரத்தில் அவர் அரசாண்டு கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் ஆரம்பத்தில் நடக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களோ யெரொபெயாமின் வார்த்தையை கேட்டு விக்கிரக ஆராதனைக்கும் அந்த பத்து கோத்திரத்தாரும் பிரிந்து போய் விக்கிரக ஆராதனைக்கும் பொல்லாத பாவங்களுக்கும் அவர்கள் இடம் கொடுக்கிறார்கள். இச்சையான காரியங்களை நடப்பிக்கிறார்கள். தேசம் முழுவதும் அருவருப்பானது. இஸ்ரவேலின் ராஜாவாகிய யெரொபெயாம் அநேகம் பலிபீடங்களை கட்டி அதில் எல்லோரையும் ஆசாரியராக்கி மற்ற எல்லா கோத்திரத்தாரையும் ஆசாரியராக்கி கர்த்தரை மறந்து கர்த்தருக்கு விருப்பமில்லாத எல்லா காரியத்தையும் செய்து வந்தார்கள். அதனால் அங்கிருந்த லேவியர்கள், கர்த்தரை தொழுது கொண்டு ஆசாரிய பணி செய்ய வேண்டிய லேவியர்கள் எல்லாம் அங்கிருந்து புறப்பட்டு எல்லோரும், அதாவது தங்களுடைய காணியாட்சிகள், தங்களுடைய நிலங்கள் எல்லாவற்றையும் விட்டு நேராக யூதா கோத்திரத்தாரோடு வந்து சேர்ந்து விட்டார்கள். இப்படி ஒரு மாற்றம் நிகழ்கிறது. யூதா கோத்திரத்தில் வந்து சேர்ந்த பின்பு ரெகொபெயாம் அவர்களை ஆதரிக்கிறார். அவர்கள் ஆசாரியர்கள் அங்கிருந்து பணிபுரிந்தார்கள், தேவாலய பணி செய்தார்கள். இப்படியாக காரியங்கள் நிறைவேறியது. இப்படி மூன்று வருடம் முடிந்தது. இதன் பின்பாக ரெகொபெயாம் ஒரு தவறு செய்கிறார். இதில் மிக முக்கியமான காரியமாக இதில் சில காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருமண காரியத்தை குறித்து இதில் மிகப்பெரிய ஆழமான சத்தியம் ஒன்று இருக்கிறது. அதை குறித்தும் சற்று கவனிக்கலாம். அதாவது ரெகொபெயாம் திருமணம் செய்கிறார். அநேக மறுமனை ஆட்டிகள் எல்லாரையும் திருமணம் செய்கிறார். அதில் அப்சலோமின் குமாரத்தியையும் திருமணம் செய்கிறார் ரெகொபெயாம். அப்சலோமின் குமாரத்தி வந்து ஆஹ் முறையற்ற திருமணமாய் இருக்கிறது, உறவு முறை இல்லை. அப்படிப்பட்டவரை போய் திருமணம் செய்தது தவறு. அதாவது இந்த வேத பகுதியில் மறைமுகமாக நமக்கு போதிக்கப்படுகிற ஒரு காரியம் இருக்கிறது. அதாவது நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் நமக்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எந்தெந்த முறை உள்ளவர்களை, அதாவது ஒரு திருமணம் நடக்க வேண்டும் என்றால், ஒரு மகனுக்கு ஒரு திருமணம் பெண் பார்த்து திருமணம் செய்ய வேண்டும் என்றாலோ அல்லது ஒரு பெண்ணுக்கு மணமகன் பார்க்க வேண்டும் என்றாலும் அவர்களுக்குள் ஏற்பட வேண்டிய முறை என்று இருக்கிறது. அதன்படி சரியாக செய்ய வேண்டும். நெருங்கின உறவு முறைகளில் திருமணம் செய்யக்கூடாது என்று அன்றே நியாயப்பிரமாணத்தில் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அதே போல இன்று விஞ்ஞானமும் அது சரிதான் என்று நிரூபித்திருக்கிறது. அதனால்தான் இந்திய கலாச்சார முறையில் பெரியோர்கள் திருமணம் செய்து வைப்பார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், தோற்றத்தை வைத்து திருமணம் செய்து கொள்வதோ, பணத்தை வைத்து, படிப்பை வைத்து, அழகை வைத்து இப்படி செய்து கொள்வது திருமண வாழ்க்கை அவர்களுடைய சந்ததியார் பெருகி வரும் பொழுது அது சரியாக அமையாது.
திருமணம் என்பது முறைகள் சரியாக பார்க்கப்பட்டு எந்த முறை அவர் இருக்கிறார், மணமகனுக்கும் மணமகளுக்கும் உறவு முறை எப்படி இருக்கிறது என்பதை பார்த்தே திருமணம் செய்வார்கள். அதனால்தான் பெரியோர்கள் செய்து வைத்தார்கள். அது ஒரு நல்ல முறைதான். ஆனால் கவனிக்க வேண்டும், பெரியோர்களை பார்த்து நெருங்கின உறவு முறைகளில் செய்துவிடக் கூடாது. அதுவும் தவறே. அதாவது வேதத்தின் வழியில் நாம் நடக்கும் பொழுது எல்லா காரியத்தையும் சரிப்படுத்திக் கொள்ளலாம். அதாவது திருமண காரியம் என்றால் அது எப்படி இருக்க வேண்டும் என்பதை நியாயப்பிரமாண புஸ்தகம் மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்திலிருந்து தொடர்ச்சியாக படிக்கும் பொழுது பத்து கட்டளைகளும் நியாயப்பிரமாணங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவைகளை கற்றுக்கொள்ளலாம். உபாகம புஸ்தகங்களில் ஐந்தாம் அதிகாரத்திற்கு பிற்பாடும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவைகளையும் கண்டு நாம் அதை படித்து தெரிந்து கொள்ளலாம். இப்படியாக அப்சலோம் செய்த முறையற்ற திருமணத்தின் நிமித்தம் அவருக்குள் பொல்லாத ஆவி நுழைந்திருக்கலாம். ஏனென்றால் அந்த திருமண காரியம் நடக்கும் வரைக்கும் ரெகொபெயாம் கர்த்தருக்கு பயந்து நேர்மையான வழிகளில் இருந்திருக்கிறார். அந்த பெண் வந்த பின்பு பொல்லாத ஆவிகள், அதாவது முறையற்ற திருமணம் என்பதினால் அவர் வந்து குடும்பத்தில் அவருடைய மனநிலையில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதனால் அவர் கர்த்தரை விட்டு பின்வாங்கியும் போயிருக்கிறார். அவர் அது மட்டும் அல்லாமல் அநேக திருமணங்களையும் செய்திருக்கிறார். இது வந்து எதை காட்டுகிறது என்றால், ஒரு வேளை விபச்சார ஆவி அவருக்குள் புகுந்திருக்கலாம். ரெகொபெயாமுக்குள் அவர் பாவம் செய்திருக்கிறார். அதனால் அந்த ஆவி உள்ளே நுழைந்து அவரை இச்சையான காரியங்களின் வழியே நடத்திருக்கிறது. ஒரு தேசத்தை ஆளுகிற ஒரு தனி மனிதனுடைய மனநிலை என்பது அந்த தேசத்தையே பாதிக்கும். இதற்கு இது அடையாளமாய் இருக்கிறது. அந்த மனிதனுடைய ரெகொபெயாமினுடைய தவறான ஒழுக்க முறை தேசத்தை பாழாக்கி விட்டது. எப்படி எனில், அவர் பாவம் செய்தார், கர்த்தரை விட்டு பின்வாங்கி நியாயப்பிரமாணத்தை மறந்து போனார். இஸ்ரவேலர் எல்லோரும் நியாயப்பிரமாணத்தை மறந்து போனார்கள் யூத தேசத்தில் என்று கர்த்தர் இங்கு தெளிவாக சொல்ல சொல்லி இருக்கிறது. வேத வசனமே சொல்லியிருக்கிறது. இந்த ரெகொபெயாமின் ஆட்சிக்குட்பட்ட ஜனங்கள் கர்த்தரையும் கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை மறந்து போனார்கள். நியாயப்பிரமாணத்தை மறந்தார்கள் என்றால் நியாய கர்த்தரையும் மறந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் இந்த அதிகாரத்தை நாம் ஆழமாக தியானித்து பார்ப்போம். இப்படி இவர்கள் பாவம் செய்து வாழ்ந்து வந்தார்கள். இப்பொழுது அதாவது அப்சலோமின் குமாரத்தியாகிய மாகாளை ரெகொபெயாம் திருமணம் பண்ணிய பின்பு அவரது மொத்த குழந்தைகள் எண்பத்தி எட்டு பேர். அதாவது இருபத்தி எட்டு பெண் பிள்ளைகளும் அறுபது ஆண் பிள்ளைகளும் அவருக்கு பிறந்தார்கள். ரெகொபெயாமுக்கு எண்பத்தி எட்டு பிள்ளைகள் இருந்தார்கள். இப்படி இருக்க ரெகொபெயாம் தன்னுடைய அப்சலோமின் குமாரத்தியான மாகாளின் மகனான அபியாவை ராஜாவாக்க வேண்டும் என்று மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் அதிக பணம் பொருள் கொடுத்து ஆஹ் எருசலேமை விட்டு தூர தேசங்களில் குடியிருக்க பண்ணினார். இப்படியாக மிக சாதுரியமாக ஞானமாக ரெகொபெயாம் செயல்பட்டு தன் மகனாகிய அபியாவை ராஜாவாக்க தகுந்த ஏற்பாடுகளை செய்து வைத்தார். அவர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கர்த்தரை மறந்து நியாயப்பிரமாணத்தை மறந்து விக்கிரக ஆராதனை செய்யவும் தன்னுடைய மறுமனையாட்டிகள் மனையாட்டிகள் எல்லோரும் சொல்வதை கேட்டுக்கொண்டு அவர் தன்னுடைய பரிசுத்தத்தை விட்டு கொடுத்ததினால், கர்த்தரை விட்டு கொடுத்து போனதினால், அதனால் ஏற்பட்ட கர்த்தர் மிகவும் கோபம் கொண்டு சீஷாக் என்கிற எகிப்தின் ராஜாவினிடத்தில் ரெகொபெயாமையும் யூதா தேசத்தையும் ஒப்பு கொடுத்தார். சீஷாக் என்ற எகிப்தின் ராஜா ஆயிரத்தி இருநூறு ரதங்களோடும் ஆறுநூறு வீரர்களோடும் வந்து அங்கே வந்து அவர்களை, அதாவது ரெகொபெயாமோடு யுத்தம் பண்ணி அவர்களை அழிப்பதற்கு ஒப்பு கொடுத்தார். இப்படி ஒரு பயங்கரமான சூழ்நிலை வரப்போகிறது என்று, அதாவது சீஷாக் வந்து யுத்தம் செய்ய வந்து விட்டார். இப்பொழுது ரெகொபெயாம் கதறுகிறார், ஐயோ இப்படி நேர்ந்து விட்டதே என்று துடிக்கிறார். அந்த சமயத்தில் கர்த்தர் செமையா என்னும் ஒரு தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். செமையா தீர்க்கதரிசி அங்கு போய் கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை சொல்லுகிறார். செமையா தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் என்ன உரைத்தார் என்றால், அதாவது நீ என்னை மறந்து போனாய், என்னுடைய நியாயப்பிரமாணங்களை கைவிட்டாய், நீயும் உன் ஜனங்களும் என்னை மறந்து போனீர்கள், அது நிமித்தம் நானே சீஷாக்கின் இடத்தில் உன்னை ஒப்பு கொடுத்தேன் என்று செமையா தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் சொல்லிவிட்டார். இதை கேட்டதும் ரெகொபெயாமும் அவரது தேசத்தின் குடிகளும் ஜனங்களும் எல்லோரும் சேர்ந்து கர்த்தர் நீதி உள்ளவர் என்று சொன்னார்கள். இது மிகவும் ஆச்சரியப்படத்தக்கதாய் இருக்கிறது. அவர்கள் பாவம் செய்தார்கள், கர்த்தர் நியாய தீர்ப்பை அனுப்பினார். அப்பொழுது அந்த ஜனங்கள் மனமாற கர்த்தருடைய நியாய தீர்ப்பை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு கர்த்தர் நீதி உள்ளவர், நாம் செய்தது பாவம், அதனாலே கர்த்தர் கோபம் கொண்டு இந்த தீமையை நமக்கு அனுப்பினார் என்று அவர்கள் வேதனையோடு மனதோடு மனதார ஏற்றுக்கொண்டார்கள். கர்த்தர் நீதி உள்ளவர் என்று அறிக்கை செய்தார்கள். இந்த காரியத்தை கர்த்தர் பார்த்தார். கர்த்தருக்கு மிகவும் பிரியமான காரியம் தாழ்மை. தன்னை தாழ்த்தின ரெகொபெயாமையும் யூதா ஜனங்களையும் பார்த்து கர்த்தர் இரக்கப்பட்டு அவர்கள் தங்களை தாழ்த்தியதை நினைத்து அவர் மிகவும் அதாவது சந்தோஷப்பட்டு, கர்த்தர் என் ஜனங்கள் பாவம் செய்தார்கள், ஆனாலும் என்னுடைய நியாய தீர்ப்பை மனமாற ஏற்றுக்கொண்டார்கள், தன்னை தாழ்த்தினார்கள். அவர்கள் தாழ்த்தியதை நினைத்து பார்த்து அவர்கள் மேல் தயவு கொண்டவர், இரக்கமுடைய தேவனாய் இருந்தார். கர்த்தர் எவ்வளவு நல்லவர். அவர்கள் தவறு செய்தார்கள், அதை அனுபவித்தே தீர வேண்டும் என்று சொல்லவில்லை. அவர்கள் தங்களை தாழ்த்தியது உடனே கர்த்தர் மனமிறங்க தொடங்கினார். அவர் பரிசுத்தத்தை நிமித்தமே நம்மை அவர் அடிக்கிறார், நமக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அவர்கள் தாழ்த்தியதை நினைத்து கர்த்தர் அவர்களுக்கு மனம் இறங்கி செமையா தீர்க்கதரிசியை மீண்டுமாக அனுப்புகிறார். தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் பேசுகிறார். அதாவது ரெகொபெயாமும் அந்த ஜனங்களும் தங்களை தாழ்த்தினதை பார்த்தாயா? அவர்களுடைய தாழ்மையின் நிமித்தம் நான் அவர்களை அழித்து போட மாட்டேன், அவர்களை முற்றிலும் அழித்து போட மாட்டேன். ஆனாலும் அவர்கள் செய்த அக்கிரமம், அதாவது தேசம் எங்கும் விக்கிரக ஆராதனையையும் இச்சையான காரியங்களையும் நடப்பித்த பாவம் இருக்கிறது அல்லவா, அதே நிமித்தமாக சீஷாக் ராஜாவின் கையில் ஒப்பு கொடுப்பேன். இவர்கள் ஒப்புவிக்கப்பட்டார்கள். சீஷாக் ராஜா வந்து தேசத்தில் உள்ள அரண்மனையில் இருக்கிற எல்லா பொக்கிஷங்கள் ஆசீர்வாதங்களை எல்லாம் இவர்கள் அந்த ராஜாவினிடம் இழந்து போனார்கள். அதன் பின்பாக கர்த்தர் அவர்களை அழிக்காமல் விட்டு வைத்தார். அவர்கள் வந்து அங்கிருந்த பொக்கிஷங்கள் எல்லாம் போன பின்பு அங்கிருக்கிற தங்கத்துக்கு பதிலாக அந்த பொருட்கள், தேவாலயத்தின் பொருட்கள் எல்லாம் சில பொருள்களை, ராஜாவினுடைய பொருள்களை எல்லாம் அவர்கள் வெண்கலத்தில் செய்து வைத்தார்கள். இப்படியாக இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்தது. அதன் பின்பாக ரெகொபெயாம் தன் வாழ்நாள் முடிந்து இறந்தார். அவரை தாவீதின் நகரத்தில் அடக்கம் பண்ணினார்கள். அதன் பின்பாக ரெகொபெயாமின் விருப்பப்படியே அவரது குமாரனான அபியா ராஜாவானார். இப்படியாக கர்த்தர் தங்களை தாழ்த்தின ரெகொபெயாமையும் யூதா ஜனங்களையும் பார்த்து அவர்களுக்கு இரக்கப்பட்டு அவர்களை மட்டாய் தண்டித்தார். அவர்களுடைய தாழ்மையின் நிமித்தம் தங்கள் ஜீவனை காப்பாற்றிக் கொண்டார்கள். அவர்கள் மீண்டுமாக மன்னிப்பை பெற்றார்கள். நம்மை நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தி, கர்த்தாவே எங்கள் மேல் கிருபையாயிரும் என்ற வார்த்தையினால் மாத்திரமல்ல, இருதயத்தினாலும் நம்மை தாழ்த்தி நாம் உண்மையாய் கர்த்தரிடத்தில் நடந்து கொள்ளும் போது நாமும் இரக்கம் பெறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.